வணக்கம் நண்பர்களே, இது அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்றுதான். ஏனெனில் முக்கியமாக இந்திய அதிகாரிகள் குறிப்பிடும் பொழுது இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தொன்பதனாயிரத்து நானூற்றி அறுபத்தாறு இந்தியர்கள் கம்போடியா, தாய்லாந்து, மியன்மார், வியட்நாம் போன்ற இடங்களுக்கு விசிட்டர்ஸ் விசாவில் சென்றவர்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உள்ளே கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு பேரை காணவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தி. இந்தியாவிலே இந்த ஹியூமன் டிராபிகிங் ஆட்கடத்தல் நடவடிக்கைகள் மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இது தெளிவுபடுத்துகிறது. இது எவ்வாறு ஆட்கடத்தல் செய்கின்றார்கள் என்றால், ஆன்லைனில் அவர்களை பிடிக்கின்றார்கள். ஃபேக் ஐடிகள் மூலமாக ஆன்லைனில் வந்து அவர்களை அழைத்து உங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கிடைக்கும், வெளிநாட்டு வேலை வாங்கி தருகின்றோம் என்று குறிப்பிட்டு இவ்வாறு அழைத்து செல்கின்றார்கள். அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம், கிரிப்டோ கரன்சிலையும் மற்றது கிரிப்டோ கரன்சிலையும் மற்றது டொலர்களையும் தான் பேமெண்டை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். கிரிப்டோல தான் அதிகமான டொலர்களை அதிகமான பேமெண்ட்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயம், பதினேழாயிரத்தி நூற்று பதினைந்து பேர் இருபது வயதுக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள். அதிகமானவர்கள் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் ஏனையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு செய்தி சொல்கிறது ஐம்பதனாயிரம் பேரை காணவில்லை என்று. இப்பொழுது இப்பொழுது இமிகிரேஷன் செக் பண்ணி பார்த்ததுல, ministry of home affairs check பண்ணி பார்த்ததுல அதிகமானவர்கள் பஞ்சாப், மகாராஷ்டிரா, Tamil Nadu டிலிருந்து கூட தாய்லாந்துக்கு விசிட்டர்ஸ் விசாவில் சென்றிருக்கின்றார்கள். அறுபத்தொன்பது வீதமான இந்த ஆட்கள் ஆட்கள்ல இருபதனாயிரத்து நானூற்றி ஐம்பது பேர் ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள் அவர்களை காணவில்லை என்று. ஆகவே இது மிகவும் சீரியஸான ஒரு விஷயமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. உள்துறை அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் இந்த உண்மையை தற்பொழுது வெளிப்படுத்துகின்றன. புலனாய்வு பணியகத்தின் கீழ் செயல்படுகின்ற குடியே குடிவரவு குடியகல்வு பணியகம் செய்த ஒரு ஆய்விலே இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு பேர் இந்தியர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. தாய்லாந்து, வியட்நாம், மியன்மார் மற்றும் கம்போடியாவிற்கு சென்றவர்கள் தான் காணாமல் போயிருக்கிறார்கள். தாய்லாந்துக்கு தான் முதலில் விசாவில், டூரிஸ்ட் விசாவில் சென்றிருக்கின்றார்கள்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருட இடைவெளிக்குள் இவ்வளவு பெருந்தொகையானோர் காணாமல் போயிருக்கின்றார்கள். ஒரு தகவல் சொல்கிறது ஐம்பதினாயிரம் இளைஞர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று. ஏனெனில் கிராமத்து இளைஞர்களை இந்த ஆன்லைன் ஸ்கேமில் வந்து அவர்கள் இவர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தருவதாக கூறி அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். முக்கியமாக கிரிப்டோவில் தான் இதனை கிரிப்டோ கரன்சியில் தான் பணம் செலுத்தும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. TAMILNADU ட்டை மூன்றில் ஒரு பகுதியினர் பஞ்சாப் மற்றும் TAMILNADU ட்டை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் அதிகமானவர்கள் இளைஞர்கள் ஏமாந்து போகின்றார்கள். அதிகாரப்பூர்வமற்ற முறையிலே பல மாநிலங்களுக்கு இவர்கள் சென்று விட்டதால் சரியான புள்ளி விவரங்கள் தொடர்பாக தற்பொழுது பதிவுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அநேகமாக தென் மாநிலங்கள், மேற்கத்திய மாநிலங்கள், தென்கிழக்கு மாநிலங்களுக்கு சென்று அங்கிருந்து அவர்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்கின்றார்கள். முக்கியமாக மியன்மார், கம்போடியா, தாய்லாந்து போன்ற இடங்களுக்கு சென்று அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு உங்களை அனுப்புகிறோம் என்றுதான் இவர்கள் அழைத்து செல்லு சென்றிருக்கின்றார்கள். அங்கு போன பிறகு அவர்களை மிகவும் கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். அவரிடம் அவர்களிடமிருந்து பாஸ்போர்ட், பயண ஆவணங்கள் எல்லாம் பறித்து அந்த ஏஜென்ட்டுகள் வைத்திருக்கின்றார்கள். இது போன்ற விடயங்கள் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. இப்பொழுதுதான் இந்திய தேசிய புலனாய்வு நிறுவனம் இந்த எல்லா விஷயங்களையும் ஒருங்கிணைத்து, பல மாநிலங்கள்ல இந்த முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றன, இந்த எல்லா விஷயங்களையும் ஒன்றிணைத்து விசாரித்து வருகின்றார்கள். இருபத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல சோதனை நடத்தினார்கள். அதுல பதினேழு சந்தேக நபர்களை பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாரா மகாராஷ்டிராவிலே அவர்கள் தேடினார்கள், கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களை கைது செய்து விசாரித்த பொழுதுதான் அவர்களிடம் இருந்த மடிக்கணனிகள் மற்றும் டேட்டாக்களை பார்த்த பொழுது அவர்கள் மிரண்டு விட்டார்கள். இந்தியன் அலு அலுவலகத்தினர் மிரண்டு விட்டார்கள். தொடர்ந்து கம்போடியாவில இது தொடர்பாக விசாரித்த பொழுது, செய்தியாளர்கள் விசாரித்த பொழுது அங்கு முகவர்களின் உறவினர்கள் அல்லது லாவோஸ், வியட்நாம், கம்போடியா அல்லது வேறு தென்கிழக்கு ஆசிய நாடுகளை தளமாக கொண்டவர்கள் அங்கே இவர்களை தங்க வைத்து வேலை வாங்குகின்றார்கள் அல்லது இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம் என்று போய் சொல்லி பண்ணைகளிலும் வேறு இடங்களிலும் வேலை கொடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் அடிமைகளாகவே இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு ஒரு வகை ஒரு வகை ஆட்கடத்தல் முறைதான். அங்கிருந்து அவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு, வேறு நாடுகளுக்கு அவர்கள் கடத்தி செல்லப்பட்டு அங்கும் வேலை வாங்கப்படுகின்றார்கள். இதனை நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் வந்து தேடி கண்டுபிடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட பல லட்சம் மதிப்புள்ள பணம், மற்றது ஹார்ட் டிஸ்க் போன்றவற்றை அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். பெரிய பெரிய வேலைகளுக்காக இந்த ஏஜென்ட்டுகளுக்காக வழங்கப்படும் இந்த முகவர்கள் ஊடாக இவர்களை முகவர்கள் ஊடாக இவர்களை ஆட்பிடித்து வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்கின்றார்கள். கோலாலம்பூரிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்துச் செல்கின்றோம் என்று குறிப்பி குறிப்பிடப்பட்டவர்கள் வியட்நாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தடய விசாரணைகளில் இருந்து இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இதில் முக்கியமாக பாஸ்போர்ட் போன்ற விடயங்களை அவர்கள் வாங்கி வாங்கி வைத்துக் கொண்டு கடுமையான வேலை வாங்குகின்றார்கள். ஆனால் இப்ப கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் தொடக்கம் ஐம்பதினாயிரம் இளைஞர்களை காணவில்லை என்கின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தற்பொழுது வந்திருக்கிறது. பெண்களை நிர்வாணமாக்குகிறார்கள், அவர்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்குகிறார்கள் என்ற விடயங்களும் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. இதனால் தொடர்ச்சியான விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த பண பரிவர்த்தனைகள் கிரிப்டோ கரன்சியாக மாற்றப்படுகிறது என்று ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன். அமெரிக்க டாலராகவும் மாற்றப்படுகிறது, முக்கியமாக சீன நாணயமாகவும் மாற்றப்படுகிறது. அப்ப எல்லோரும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள். இலங்கையில கூட கண்டியில ஒரு ஹோட்டலில் முப்பதுக்கும் மேற்பட்ட சீனர்களை கைது செய்திருந்தார்கள். அவர்கள் அந்த அறையை வாடகைக்கு எடுத்து யாருமே அங்க போகக்கூடாது, அங்க வந்து இந்த பரிசாரகர்கள் கூட போக விடாமல் அவர்கள் இருந்தார்கள். ஹோட்டல் சிப்பந்திகள் கூட அங்கு போகக்கூடாது என்று தெரிவித்திருந்தார்கள். அதுக்கு பிறகு அவர்களை சோதனை செய்து பார்த்த பொழுது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மடிக்கணனிகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டன. என்ன, அவர்கள் வந்து ஒன்லைன்ல ஃப்ராட் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தெரிவு செய்யப்பட்ட என்ற விஷயம் தெரிவிக்கப்பட்டது. இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், சீன நாணயமாகவும் அந்த கொடுப்பனவுகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. இது சந்தேகத்தை கிளப்புகின்றது. ஆகவே பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சீன நாணயங்கள் ஆறு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் சீன கரன்சி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் முக்கியமாக கம்போடியாவிலும் வேறு சில தென்கிழக்கு நாடுகளிலும் பலர் சிக்கியுள்ளதாக தொழில்துறை நிறுவனமும் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் ஆகவே இந்த இந்த இந்தியர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதை கண்டால் அவர்கள் உடனடியாக போலீசாருக்கு போலீசாருக்கு அழைத்து இந்த விடயங்களை குறிப்பிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், இவர்கள் ஒன்லைன் மூலமாகத்தான் ஆட்பிடிக்கின்றார்கள். முகவர்களை வைத்து ஒன்லைன் மூலமாக ஆட்களை பிடித்து இவ்வாறான துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட முப்பதினாயிரத்திலிருந்து ஐம்பதினாயிரம் பேர் வரை காணவில்லை என்றால், இந்திய இளைஞர்களை காணவில்லை என்றால் இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்ல, மிகவும் சீரியஸான விஷயம் என்பதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது.